Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி இருபத்தஞ்சாம் தேதி ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணோம். ஒன்பதாம் நம்பர் கணக்கில் வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம். நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ஏ போர்டில் எதிர்பார்த்தோம், அது சி போர்டில் வந்துருந்துச்சு. அதே மாதிரி நம்ம எட்டாம் நம்பரை வந்து நமக்கு பி சி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம், அது வந்து நமக்கு பி போர்டில் கிடச்சிது. எப்படி பார்த்தாலுமே நமக்கு எட்டு ஒன்பதுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிது. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். நமக்கு கண்டிப்பாக இதுக்குள்ளே நமக்கு மேட்ச் ஆயிரும், மேட்ச் ஆகிறக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஒரு அருமையான, ஏன்னா நமக்கு நேற்றே வந்து நமக்கு ட்ரையல் நம்பரில் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் கிடச்சதுனால தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இல்லையா? அப்போ நமக்கு ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அந்த நினப்பை வந்து பொய்யாக்காமல் ஒன்பதாம் நம்பர் ஆடுனாங்க. ஒரு நல்ல வின்னிங். ஏன்னா நம்ம நேற்று முந்தா நேற்று கொடுத்தா முந்தா நாள் கொடுத்தோம்னா கிடையவே கிடையாது. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாம் நம்பர் கொடுத்தே கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினோரு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, கொடுக்கவே இல்லை. நம்ம ஒன்பதாம் நம்பர் நமக்கு கணக்குலேயே வரல. பட்டு நேற்று தான் அதுவும் நமக்கு ட்ரையல் நம்பரில் வந்து விழுந்ததுனால கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டம், ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸு கண்டிப்பாக எடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை வந்து நமக்கு இன்றைக்கி கரெக்டாக கொடுத்தாங்க, பூர்த்தி பண்ணாங்க. ஓரளவுக்கு நம்ம ஒன்பதாம் நம்பர் ஆல் போர்டு கொடுத்தோம், எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா இதுக்கு மேலே சொர்ண கேரளா எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணிட்டோம், ஒரு அருமையான வின்னிங். அதே மாதிரி நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு காரூணியாவோட ரிசல்ட்டு நமக்கு தெரியும், தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம் காரூணியாவை என்ன மாதிரி ஆடுறாங்க, என்ன மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர்கள் கிடச்சிருக்கு, பட் என்னங்கிறது பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா காரூணியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்லி தேவையில்லை. ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு அவங்க வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவே கொடுப்பாங்க. வார வாரம் ஒரே மாதிரி நமக்கு வச்சு நமக்கு வார வாரம் நமக்கு கொடுத்துட்டு வராங்க. அது மாதிரி இந்த வாரமே ஏதாவது கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஏன்னா காரூணியா பொறுத்த வரைக்கும் போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு தெரியும் உங்களுக்கு, நல்லாவே தெரியும் உங்களுக்கு. எட்நூற்றி பதினெட்டுன்னு கொடுத்தாங்க, பதினேழுன்னு கொடுத்தாங்க. இதில் வந்து நமக்கு உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த உங்களுக்கு இது வந்துச்சு வந்து எழுநூற்றி பதினஞ்சு, சரிங்களா? இதில் வந்து நமக்கு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் பண்ணி கொடுத்தாங்க போன வாரம். அது மாதிரி இந்த வாரம் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு தொடர்ந்து வந்து காரோனியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஜீரோ ஜீரோ ஏழுன்னு வச்சாங்க. அதுலேயும் நமக்கு அந்த ஏழு நம்பரை மென்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இரநூத்தி இருபத்தி ஏழு, அதுலேயும் ஏழு நம்பர் மென்ஷன் பண்ணி கொடுத்தாங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தபடியே நமக்கு எட்நூற்றி பதினேழு, இதுலேயும் ஏழாம் நம்பர் வச்சு கொடுத்தாங்க இல்லையா? தொடர்ச்சியாக நமக்கு வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்து நமக்கு அழகாக மேட்ச் பண்ணி சி போர்டில் மட்டுமே நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா தொடர்ந்து இந்த மாதம் மூணு ட்ரா ஆடிக்கிறாங்க. மூணு ட்ராவுமே நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஏழாம் நம்பர் எடுத்து நமக்கு சி போர்டில் சி போர்டில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் நமக்கு இதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். நாளை காருண்யம் எப்படி வருதுன்னு பார்ப்போமா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யோடைய எழுநூற்றி பதினாறாவது குழுக்கள் பறிக்கலாம். இன்றைக்கி ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எழுபத்தி ஒன்று, இதுலேயும் ஏழு ஒன்றுன்னு கிடச்சிருச்சு. அடுத்து வந்து நமக்கு ஏழ்நூற்றி பதினஞ்சு, எழுநூற்றி பதினஞ்சுங்கிறது நமக்கு இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி பதினாறு, சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி ஏதாவது கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை மாற்றி போட்டோமோ, எட்நூற்றி பதினேழு, இது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. எட்நூற்றி பதினேழுங்கிறது நமக்கு போன வாரம் அடித்தாங்க. போன வாரம் நமக்கு எட்நூற்றி பதினேழுன்னு அடித்தாங்களா?
எட்நூற்றி பதினேழு. ஓகேங்களா? இதான் நமக்கு போன வாரம் அடித்தாங்க. இது நமக்கு ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து தொடர்ந்து இது மாதிரி தான் வந்திருக்கு பாருங்கள். நானூற்றி பதினேழு, எட்நூற்றி பதினே நானூற்றி எழுபத்தி ஒன்று, எட்நூற்றி பதினேழு, எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி எழுநூற்றி பதினாறு. இது வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர். ஏன்னா pending number most of the time நமக்கு வர வேண்டிய நம்பர் தான். சரிங்களா? அதில் வந்து நமக்கு ஏழாம் நம்பரை இப்போ ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, இன்னையோட சேர்த்தினா பதினாறு நாள் ஆச்சு இல்லை? ஆமாம், எஸ், பதினாறு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பதினாலு நாளாக இருக்குது. பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு பதினாலு நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் ஒன்றாம் நம்பர் அதிகமாக இருக்குது. மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஒன்றாம் நம்பரும் வந்து பார்த்திங்கன்னா ஏ நானூற்றி பதினேழுன்னு கிட நானூற்றி எழுபத்தி ஒன்று கிடச்சிருச்சு. நேற்று போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நானூற்றி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, அதே மாதிரி எழுநூற்றி பதினாறு. அப்போ இது திரும்ப திரும்ப நமக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகிட்டே வருது. அதே மாதிரி ஒன்பது ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பதினாறு, சி போர்டில் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு ரெண்டு. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். எடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங் இருக்குது. சரிங்களா? அதுவும் நமக்கு பெண்டிங் அதிகமாக தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பர். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? அஞ்சு நாளாக இருக்குது. சாரி, ஏழு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு நாலு, சி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக இருக்குது. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று வந்துருச்சு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, நேற்று வந்துச்சு நாற்பத்தஞ்சு. அப்போ ஒன்று ஒன்று தான். அப்போ தொடர்ந்து நமக்கு இங்கே எவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு ஏழு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து ஒரு அஞ்சு. சரிங்களா? இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் தான் பெண்டிங்காக இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து வந்து ஒரு ஆறு, பி போர்டில் வந்து ஒரு பதினொன்று, சி போர்டில் ஒரு பதினொன்று. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை ஏற்கனவே நமக்கு டபுள் எட்டுன்னு வந்துச்சுல, நமக்கு அதே மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி வந்து இருபத்தி மூணு நாளாக வந்து நமக்கு ஏ போர்டில் இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு பத்தொம்பது நாளாக இருந்துச்சு, அது இன்றைக்கி எடுத்துட்டாங்க. இருபது நாளாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க, ஜீரோ. அதனால தான் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நேற்று ஒன்பதாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஜீரோ வந்து ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங் இருக்குது. இன்றைக்கியோட இன்னையோட சேர்த்தினா ஒரு பதினஞ்சு நாளாக இருக்குது. நாளைக்கு ஜீரோ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது எனக்கு ஏ போர்டில் யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி எட்டு நாலு இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு ஏ போர்டு என்னங்க வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஜீரோ கொடுக்குறோம். ஏன் ஜீரோ கொடுக்குறோம்? ஜீரோ வந்து நமக்கு ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு, அது போக ப்ளஸ் நமக்கு ஏழுக்கு ஜீரோன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் ஏழுக்கு ஜீரோ வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஏழுக்கு ஜீரோ தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? யாராவது வருதான்னு பாருங்கள். நமக்கு நான் தொடர்ந்து நமக்கு பார்த்துட்டு வந்துருக்கோம். நமக்கு அதிகமாக வந்து நம்ம அந்த காருண்யாவுக்கு வந்து நமக்கு ஜீரோவில் நிறையா வந்து மேட்ச் ஆகிருக்கு. நமக்கு இந்த வாரம் ஜீரோ ஜீரோ ஏழுன்னு வந்துச்சு. அதுக்கு முதல் வாரம் வந்து நமக்கு அதிகமாக ஜீரோ மேட்ச் ஆகிட்டே இருந்துச்சு. அது மாதிரி மறுபடியும் நமக்கு இந்த ஜீரோ அறுபத்தி ஏழு ஜீரோ அறுபத்தி ஏழெல்லாம் வந்து எங்கே அடித்தாங்க? இவங்க தான் அடித்தாங்க.
அதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டுலேயே மேட்ச் ஆகணும். எப்படின்னா ஜீரோ ஆறு அப்படிங்கிற நம்பர், அதாவது ஜீரோ வரணும் அல்லது ஆறாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்குமான ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ ஆறு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு நாலாம் நம்பர். ஏன் நாலு நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் எட்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். நம்ம என்ன நான் அஞ்சு எட்டு நாலு, அதாவது ஐநூற்றி நா எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது கணக்கு வருதா பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பரும் இங்கே ஆக்சுவலாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது karunya வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும், ரெண்டாம் ரெண்டாம் நம்பர் ப்ளஸ் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எனக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட் நம்பர் பாருங்கள். நானூற்றி எழுபத்தி ஒன்று, எட்நூற்றி பதினேழு, எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி எழுநூற்றி பதினாறு. அப்போ நமக்கு ஏழாம் நம்பரை வந்து நமக்கு முழு வீச்சில் கொடுத்துருக்குறாங்க. அது நமக்கு மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் வருது? ஏ ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. நீங்கள் எப்பயுமே பாருங்கள், ஒன்பதாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் மூணாம் நம்பர் வந்து ஆடிடுவாங்க. நம்ம இந்த இந்த சார்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தாலே ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த மாதம் கொடுத்துருக்குறாங்க, ப்ளே பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதாவது நாலுக்கு மூணு ஒன்பதுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. பட் அந்த மாதிரி நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதில் நம்ம இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக அதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அதில் இதுலேயும் குறிப்பாக வந்து என்ன சொல்லணும்னா இந்த ட்ராவை எப்பயுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பர் மேட்ச் பண்ணாமல் விடுவாங்களா? கண்டிப்பாக ஏழாம் நம்பர் மேட்ச் பண்ணுவாங்க. ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நானூற்றி நானூற்றி எழுபத்தி ஒன்றுலேயும் நமக்கு ஏழாம் நம்பர் இருக்குது, எட்நூற்றி பதினேழுலையும் ஏழாம் நம்பர் இருக்குது, எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதுலேயும் ஏழாம் நம்பர் இருக்குது, எழுநூற்றி பதினாறுலேயும் ஏழாம் நம்பர் இருக்குது. அப்போ ஏழாம் நம்பர் இல்லாமல் எந்த ட்ராவுமே இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பரும் நமக்கு ரெண்டு டைம் கிடச்சிருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒன்றாம் நம்பர், இதில் எழுநூற்றி பதினெட்டில் ஒரு ஒன்றாம் நம்பர், எழுநூற்றி பதினாறில் ஒரு ஒன்றாம் நம்பர், எழுநூற்றி பதினாறில் ஒரு ஒன்றாம் நம்பர். அப்போது அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது எனக்கு தெரிஞ்சு ஒன்பதுக்கு ஏழுன்னு ஆடலாம் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பர் சாய்ஸ், ஒன்று ஒன்பதுக்கு மூணுன்னு வரணும், இல்லை ஒன்பதுக்கு ஏழுன்னு. ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. இது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பர் ஏதாவது பேசிக்காக வரணுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒன்றாம் நம்பருக்கான சாய்ஸும் இங்கே இருக்குது, அழகாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது மேட்ச் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கு இதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் ஃபஸ்ட்டு கொடுக்குறோம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஆறாம் நம்பர் கொடுக்குறோம், கண்டிப்பாக வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஜீரோ கொடுக்குறோம், மூணாம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகணுங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. இருக்குதான்றதையும் பாருங்கள். இதை தாண்டி வந்தால் எனக்கு ஒரு நாலு நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.